நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த பத்து வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் சில நேயர்களின் கேள்விகளுக்கு விளக்கம் சொன்னீங்க. மேலும் நாடி ஜோதிடம் குறித்த ஒரு புரிதலை நேயர்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். இந்த நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு நேயர் கேட்டுள்ள கேள்வி, திருச்சியில் இருந்து நாச்சியார் என்பவர் கேட்டுள்ளார். அதாவது அவரின் மகள் பெயர் நந்தினி, பிறந்த தேதி நாலு மூணு தொண்ணூற்றி நாலு, காலை ஒன்பது ஐந்து, பிறந்த இடம் ஸ்ரீரங்கம், நட்சத்திரம் அனுஷம், ராசி விருச்சகம். எப்போது திருமணம் நடைபெறும் என கேட்டுள்ளார். உங்களின் பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
நந்தினியோட ஜாதகம் இந்த ஸ்க்ரீனில் வருது. அவங்க மேஷ லக்கணம், விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், தேய்பிறை சப்தமியில் வெள்ளிக்கிழமையில் பிறந்திருக்காங்க. ஹர்ஷன யோகம் பவகரணத்தில் பிறந்திருக்காங்க. முப்பத்தி ஒரு வயது ஐந்து மாதம் மூன்று நாட்கள் ஆகுது. தற்போது சுக்கிரதசை சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிரதசை சுக்கிர புத்தியில் ராகு அந்தரம் நடக்குது. அதாவது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நடக்குது. ஒன்பது பன்னிரெண்டுக்கு உரிய குரு ஏழில் அமர்ந்து லக்கணத்தை பார்ப்பதாலும், குடும்பம் வாழ்க்கை துணையை தர வேண்டிய ஏழாம் அதிபதி மீனத்தில் உச்சமாக இருப்பதாலும் சுக்கிரதசை சுக்கிர புத்தி குரு அந்தரம். இது வந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேலே மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆட்சி பெற்ற சனியோடு இணைந்த செவ்வாய் ஏற்கனவே ரெண்டில் அமர்ந்த கு குடும்பஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருக்கும் அந்த கேதுவை ஒரு டிகிரியில் பார்ப்பதாலும், செவ்வாய் சனி இரண்டும் தனது ஏழாம் பார்வையால் அந்த புத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் பாவகத்தை பார்ப்பதாலும், சனி செவ்வாய் இரண்டும் இணைந்து ஐந்தாம் அதிபதி சூரியனோடு இருப்பதாலையும் இவங்களுக்கு இதுவரைக்கும் திருமணம் ஆகலை. ஏன்னா ஐந்தாம் பாவகமும் புத்திரஸ்தானம்னு சொல்கிற ஐந்தாம் பாவகமும் பாதிச்சிருக்கு. ஏழில் ஒரு சுபகிரகம் இருக்கிறதால, ஏழாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதால, ஏழாம் அதிபதி தசை இப்போ நடைபெற்று கொண்டு இருப்பதாலையும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேலே இவங்களுக்கு திருமணம் ஆகும். வாழ்த்துக்கள்.
நேயர்களுக்காக மற்றும் ஒரு கேள்வி. அதாவது ரஜ்ஜு பொருத்தம் திருமணத்தில் மிக முக்கிய பொருத்தமாக பார்க்கப்படுகிறது. இதை கயிறு பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் என்று கூறுவார்கள். இதை எப்படி நீங்கள் கணிக்கிறீங்க? திருமணத்தில் ஒரு ஜோடிக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சில ஒரு ஜோடிக்கு பார்க்க போனால் இவங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எந்த கணக்கின் அடிப்படையில் இது அறியப்படுகிறது? அல்லது ஜோதிட நூல்களில் இந்தந்த நட்சத்திரங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என கூறப்பட்டுள்ளதா? அதை பற்றி நேயர்கள் புரிந்து கொள்ளும் அளவு அளவிற்கு ஒரு தெளிவான விளக்கம் வேண்டும்.
ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது இந்த பத்து பொருத்தத்தில் வர்ற ஒரு பொருத்தம். அதை வந்து மாங்கல்ய பொருத்தம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சரடு பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து மணமகனோட ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதுக்கு பார்ப்பாங்க. அந்த காலத்தில் அந்த பத்து பொருத்தத்தில் இதை பார்த்துட்டு இருந்தாங்க. பத்து பொருத்தத்தில் ஏற்கனவே சிரசு அந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறதுல சிரசு ரஜ்ஜு, கண்ட ரஜ்ஜு, உதர ரஜ்ஜு, ஊரு ரஜ்ஜு, பாத ரஜ்ஜு அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து வகையாக அதை பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு மணமகனோட ஆயுள் மற்றும் அந்த ஒரு பெண்ணோட அந்த தாலி சரடு, தாலி பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் அப்படிங்கிறதாக இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. ஆனால் இப்போது வந்து திருமணம் அப்படிங்கிறது என்ன? தாலி கட்டினா தான் திருமணமா? அல்லது தாலி கட்டாமலே ஒரு பெண்ணோட ஒரு ஆண் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தாருன்னா அப்போ அதற்கு பேர் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. திருமணம் அப்படின்னா மற்ற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவங்கெல்லாம் பண்ணிக்கிறதுக்கு பேர் திருமணம் இல்லையா? அவங்களுக்கு அப்போ அந்த ரஜ்ஜு பொருத்தம் எப்படி பொருந்தும், எப்படி நம்ம பார்க்க முடியும்? இப்போ வந்து அவங்க மதத்தில் ஜோதிடத்தை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னாலும் ஏதோ ஒரு ஒன்று இந்த ஜோதிடத்தில் இருக்குது அப்படின்னு இப்போ இந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை வச்சு ஜோதிடம் பார்க்குறாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் ஒரு இஸ்லாமிய பெண் வந்து பிறந்த தேதி நேரத்தை கொடுத்து என்கிட்ட ஜோதிடம் கேட்டார். அவங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக வந்துச்சு. ஆமாம் ஆமாம் நான் ரிஷப லக்னம் தான் அப்படின்னு ரொம்ப கரெக்டாக சொன்னார். நான் ஏழரை மணிக்கு தான் பிறந்தேன், என்னை வீட்டிலையே ஏழரைன்னு தான் கூப்பிடுவாங்க, அதனால் எனக்கு கரெக்டாக தெரியும் நான் ரிஷப லக்னம் தான் அப்படின்னு அவர் அந்த பொண்ணு சொன்னாங்க. அவங்க செஞ்சுக்கிட்டது ஸ்பெஷல் மேரேஜ். இது ஒரு இந்து பையனை மணந்துக்கிட்டு அவங்க இது இன்றைக்கும் அவங்களோட தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இஸ்லாமியராகவே வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க இந்து மதத்துக்கும் வரலை, இஸ்லாமியராக அவங்க ஒரு இந்து பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த வீடியோவை அவங்களும் பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கழுத்தில் தாலி அணியாமல் ஒரு பொட்டு வச்சுக்காம ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு முறைப்படி வாழ்கிற அந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு அவங்க வந்து ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் ஜோதிடம் பாருங்கன்னு சொல்கிறப்ப ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறத எப்படி பார்க்க முடியும்? தாலியே அணியாதவர்களுக்கு நம்ம தாலி சரடு பொருத்தம் அப்படின்றத எப்படி பார்க்க முடியும்? பூவும் பொட்டுமா கழுத்தில் தாலியோடு வாழ்வாய், உனக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருக்குது அப்படின்னு எப்படி இதை வச்சு சொல்ல முடியும்?
அப்போ எல்லோருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரியாக தான் கிரகங்கள் வேலை செய்யுது. அமாவாசைனா எல்லாருக்கும் வந்து இருட்டை தான் நம்ம அனுபவிக்கிறோம். பௌர்ணமி அப்படிங்கிறப்ப எல்லோரும் வெளிச்சத்தை தான் அனுபவிக்கிறோம். சித்திரை மாதத்தில் எல்லோரும் கடும் வெயிலை தான் அனுபவிக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதும் அந்த அதில் வர்ற விதிகளும் எல்லாருக்குமே பொருந்தி இருக்கணும். அவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி இல்லை. அவங்க ஏற்றுக்கலைனாலும் அவங்களுக்கும் அந்த பொருத்தம் பொ பொருந்தி வரணும். ஆனால் மற்றதெல்லாம் பொருந்து, அவங்க இந்த வேலைக்கு தான் போகிறாங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக அந்த கிரகம் பொருந்தி வரும். அப்போது நம்ம நமக்கு வேறு மாதிரியும் இல்லை இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் வேறு மாதிரியும் வந்ததுன்னா அது வந்து பொருத்தம், அந்த அது வந்து அந்த ஜோதிட விதிக்குள்ளார வரலைன்னு அப்படின்னு தான் அர்த்தம். ஏதோ ஒரு சிலருக்கு தான் அதை சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம கலாச்சாரத்திற்கு ஏற்ப நம்மளை பழக்கப்படுத்தி கடைபிடிக்கிற விஷயந்தான் அந்த ஜோதிடமாக இருந்தாலும் வேறு எந்த விஷயமாகவே இருந்தாலும் எல்லாருக்கும் அது பொருந்தி வந்தால் தான் அது ஒரு பொதுவான விதி அப்படின்னு நம்ம ஏற்றுக்க முடியும். மணமகனோட ஆயுள், அவருடைய லக்ன வலிமை, அவருடைய எட்டாம் பாவகம், அவருடைய எட்டாம் பாவக அதிபதி, அவருடைய ஆயுள் காரகன் சனி, இவற்றை தான் பொறுத்து தான் அவருடைய ஆயுளை நம்ம கணக்கிடுறோம். அது இதெல்லாம் வெறும் குப்பை அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டது தான் இந்த பத்து பொருத்தம். அதற்குள்ளார வர்றது தான் இந்த ரஜ்ஜு பொருத்தம். ஆக இப்போ நம்ம பத்து பொருத்தமும் பார்க்கறதில்ல, ரஜ்ஜு பொருத்தமும் பார்க்கறதில்ல. ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு பாவகத்தையும் நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒரு பெண் ஒரு திருமணம் தான் செய்ய முடியும் அப்படிங்கிற காலகட்டத்திலையும், வாழ்நாள் முழுக்க அது அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலையும் இந்த கண்டரஜ்ஜு உதரரஜ்ஜு அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தம் பார்த்தாங்க. அந்த நாட்களெல்லாம் கடந்து நம்ம வெகு தூரம் வந்துட்டோம். இப்போது பத்து பொருத்தம் அப்படிங்கிறது அந்த பத்து பொருத்தத்துக்குள்ளார தான் இந்த ரஜ்ஜு பொருத்தமும் இருக்குது. இப்போ பத்து பொருத்தமே பார்க்கறதில்ல. நாம் ஏன் பத்து பொருத்தம் பார்க்கறதில்ல அப்படிங்கிறத பத்து பொருத்தம் தோற்று போனது ஏன் அப்படின்னு சொல்லி எபிசோடு மூணில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை போய் பாருங்கள். அதனால் இப்போ ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறத யாருமே வந்து ஜோதிடர்கள் பார்க்கறது இல்லை. ஏதோ பழைய ஜோதிடர்கள் இன்னும் அந்த பத்து பொருத்தத்திற்குள்ளே இருக்காங்க. அந்த பத்து பொருத்தம் இன்றைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஒத்து வருவதில்லை. அதை போய் நீங்கள் அந்த எபிசோடு மூணு அப்படிங்கிற ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த பத்து பொருத்தம் பார்க்கலங்கிற அந்த விஷயம் உங்களுக்கு புரியும்.
மிக்க நன்றி. ரஜ்ஜு பொருத்தத்தினை பற்றிய உங்களின் விளக்கம் நேயர்களுக்கு பயனுள்ளதாய் இருந்திருக்கும் என நம்புகிறேன். அனைவருக்கும் நல்லதே நடக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.